நேற்று அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தை புதுப்பிச்சு திறப்பு விழா பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு Superstar Rajinikanth அவர்கள் வருகை புரிஞ்சிருந்தாங்க. தலைவர் வந்ததும் பார்த்திங்கன்னா எல்லா செய்தி சேனல்கள்லையுமே தலைப்புச் செய்தியாக தான் ஓடிட்டு இருந்தது. திமுகவில் இருக்கிற எல்லாருமே தலைவர் கூட பார்த்திங்கன்னா புகைப்படம் எடுக்கிறாங்க, தலைவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே தலைவருக்கு பக்கத்தில் நிற்கணும்னு தான் விரும்புகிறாங்க. அது முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அல்லது தயாநிதியாக இருக்கட்டும், டிஆர் பாலுவாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்திங்கன்னா தலைவர் கூட நிற்கணும், தலைவர் கூட ஃபோட்டோவில் வரணும் அப்படின்னு தான் எல்லோரும் விரும்பி தலைவர் கூடவே ஒவ்வொருத்தராக மாறி மாறி வந்துகிட்டே இருந்தாங்க. தலைவர் இந்த கலைஞர் நினைவிடத்தை பார்வையிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு சிலர் வந்து தலைவர்கிட்ட ஒரு சில கேள்விகளும் கேட்டாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, கலைஞர் சமாதி அப்படின்னு சொல்கிறத விட கலைஞர் தாஜ்மஹால் அப்படின்னு தான் சொல்லணும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எந்த விஷயம் உங்களுக்கு இதில் பிடிச்சது அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கிளம்பி போயிட்டாங்க. தலைவருக்கும் கலைஞருக்கும் இடையேயான அந்த நட்பு காரணமாக தான் தலைவர் வந்து இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காங்க. ஆனால் இங்கே போனதுனாலேயே தலைவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு குரூப் வந்து வரதான் செய்யும். தலைவர் என்ன பண்ணாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுலேயும் ஒரு குரூப் இருக்க தானே செய்யுது.